வணக்கம், இது உங்கள் ஊடகம், தமிழர்களுக்கான ஊடகம் ஜீவா டுடே. ரெண்டு முக்கியமான செய்திகள். ஒரு செய்தி அதிர்ச்சி தரத்தக்க செய்தி, இன்னொரு செய்தி வந்து என்ன சொல்ற, அதிர்ச்சிங்கிறத விட தெரிய வேண்டிய செய்தி. ஒன்று, நக்கீரன் கோபால் அவர்கள், நக்கீரன் பத்திரிகையின் ஆசிரியர் கோபால், இவர் எல்லாருக்கும் தமிழ்நாட்டில் தெரியும். அவர் ஒரு செய்தியை இப்போ சொல்லியிருக்காரு. இப்போ இந்த சுற்றுப்பயணம்னு பேருந்துல விஜய் போனார்ல, அப்போ அவரை பார்க்க ஆவலுடன் இந்த மக்கள் வந்தாங்கல்ல, அப்பாவி மக்கள், அந்த க்ரௌட் கேமரா ஷாட்டெல்லாம் இப்போ அவர் எடுத்து பத்திரமா வச்சிருக்காராம். எதுக்குன்னா, இந்த ஷாட்டெல்லாம் ஜனநாயகன் படத்துல இவருக்கு மிகப்பெரிய மக்கள் செல்வாக்கு இருக்கு, மக்கள் திரள் இருக்கு அப்படின்னு காண்பிப்பதற்காக அந்த ஷாட்டெல்லாம் அவங்க ஜனநாயகன் படத்துல அந்த ஷூட்டிங்க்கு அந்த காட்சிகளை பயன்படுத்த போறாங்க அப்படின்னு நக்கீரன் கோபால் அவர்கள் வெளியிட்ட ஒரு செய்தி இருக்கு. இது உண்மையா, இது வந்து அந்த படத்துல உண்மையிலே இந்த மாதிரி காட்சிகளை அவர் பயன்படுத்தினா இதை விட மக்களை ரசிகர்களை கேவலப்படுத்துற விஷயம் உலகத்துல எதுவுமே கிடையாது. ஏன்னா இவர் கூட்டம் நடத்தியதுனால் 41 பேர் செத்து போயிருக்கிறாங்க. அவங்களுக்கு இரங்கல் தெரிவிக்காம உலக வரலாற்றிலேயே உங்களுக்கு வீடியோ கால் மூலமா இரங்கல் தெரிவிச்சார். அது தெரிவிச்சாரா என்ன ஏதுன்னு தெரியல. இல்லை அது கூட ஒரு ஸ்கிரிப்டட் வீடியோ ரெடி பண்ணி வச்சு 41 வீட்டுக்கும் உங்களுக்காக நான் வருத்தப்படுறேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இது காரணமான திமுகவை பழி வாங்க போறேன்னு இதுவும் விட்டாரா என்னன்னு தெரியல. ஏன்னா இவருக்கு எந்த மாவட்ட செயலாளர் பேரும் தெரியாது, மாவட்ட செயலாளர்னா என்னன்னு கூட இவருக்கு தெரியாது. இவர் ஏதோ மாவட்ட செயலாளர்ல நேத்தே அந்த செய்தியை நான் சொன்னேன், நினைவிருக்கா? இவர் இப்படி 26 மாவட்ட செயலாளருடன் சந்திக்க போறாருன்னு நேத்தே என்னுடைய ஜீவா டுடேல இந்த விஷயத்த சொன்னேன். இன்னைக்கு அவர் அப்படியே இது வீடியோ காலில் பேசிட்டாரு, வீடியோ காலில் பேசிட்டாருங்கிற மாதிரி பரப்புறாங்க. என்ன பேசினாரு, என்ன பாதிக்கப்பட்டவனை பார்த்து பேசுற துணிச்சல் இருக்கா? டைரக்ட் லைவ்ல வீடியோ காலில் பேசினாரா, இல்லை ஒரு காலை போட்டு அப்படியே இவங்க வீடியோ கால் பாருங்க தளபதி உங்களுக்காக பேசியிருக்காரு அப்படின்ட்டுருவாங்க. இந்த எலெக்ஷன் டயத்துல, இந்த கொரோனா டயத்துல பிரதமர் முதலமைச்சர்லாம் பேசுவாங்கல்ல, சுத்தமாக வைத்துக் கொள்ளுங்கள், நான் தான் உங்கள் பிரதம மந்திரி பேசுகிறேன், கை கால்களை அடிக்கடி கழுவி கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க தெரியுமா? அந்த மாதிரி எதுவும் பண்ணியிருக்காரா என்ன எதுன்னு தெரியல. இது வீடியோ காலில் பேசுறதே அசிங்கம். ஒன்னால பாதிக்கப்பட்டவனுக்கு போய் அவன் கையில காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டு கதறி, அப்படி என்ன நடந்துச்சுமா, ஐயோ அந்த குழந்தை உயிரோட இல்லையே, ஐயோ உங்களுக்கு கணவர் போயிட்டாரா, உங்க மனைவி போயிட்டாரா, அண்ணன் அம்மா அப்படின்னு உறவுகளை இழந்து தவிக்கிற அந்த உன்னுடைய முட்டாள் ரசிகர்கள் காலில் விழுந்திருக்கணும். அவன் வந்து வாழ்க்கையை எங்கேயோ வாழ வேண்டியவன் போயும் போய் விஜய் ரசிகரா இருக்கிறதுனால தான் அறிவை கழட்டி வச்ச தன்மையினால இப்போ உயிரை இழந்துட்டு நிற்கிறான். அவனுக்கு ஆறுதல் சொல்லக்கூட இதுவரையும் போகல. அதுக்கு இவ்வளோ பெரிய போராட்டம், இவ்வளோ பேர் எழுத்து, இவ்வளோ பேர் விமர்சனம். விஜயை ஆதரித்து கொண்டிருந்தவங்களாம் விவாத மேடையில மாத்தி பேசுறாங்க, கவனிச்சிங்களா? நான் வந்து தொடக்கத்திலிருந்தே விஜயை வந்து இந்த ரசிகர்கள் ஆபத்து, இந்த ரசிகர் கூட்டம் தமிழ்நாட்டுக்கு ஆபத்து, வடநாட்டில் உள்ள சங்கிகள் மாதிரி இது, பாபர் மசூதியை இடிக்க போன சங்கிகள் கூட்டம் மாதிரி இங்கேயும் ஒரு இவ்வளவு பெரிய ஏ பொலிட்டிக்கல் அரசியலற்ற உதிரிகள் இருக்கிறாங்க, ஜாதி கட்சி கூட்டத்துக்கு வரக்கூடிய கூட்டம் மாதிரி இது கூடுதுன்னு நான் தொடர்ச்சியா தொலைக்காட்சி விவாதங்கள்ல இதை நான் பதிவு செஞ்சுக்கிட்டே இருந்தேன். இந்த சம்பவத்துக்கு முன்னாடியே, இந்த 42 பேர் சாகிறதுக்கு முன்னாடியே அதை நான் பதிவு செஞ்சேன். இப்ப அதே மாதிரி ஒரு மோசமான சூழல் வந்துருச்சு.
அது இதற்கு முன்பு வரை விஜயை பார்த்து கொஞ்சம் வியந்து திமுகவுக்கு சவால், அதிமுக காலிங்கன்னு பேசிக்கிட்டு இருந்தவங்க கூட இனி விஜயை ஆதரிச்சு பேச முடியாது. ஏன்னா அவங்க என்னடா இருந்தாலும் அவங்களுக்குன்னு ஒரு மரியாதை சொசைட்டில இருக்குல்ல. இனி விஜயை வந்து விஜய் ஒரு பெரிய சக்தி, மக்களுக்கான நாயகன் அவங்க சொன்னாங்கன்னா மரியாதை இருக்காதுனால படித்தவர்கள், அறிவுஜீவிகள், மூத்த பத்திரிகையாளர்கள் யாரா இருந்தாலும் விஜயினுடைய உண்மை முகத்தை போட்டு கிளி கிளி கிழிக்க ஆரம்பிச்சிட்டாங்க, உங்களுக்கே தெரியும். இப்ப இந்த நிலையில் தான் நக்கீரன் கோபால் ஒன்று வெளியிட்டிருக்காரு. அது மாதிரி ராதிகா மேடம் அந்த ஷூட்டிங், ஜனநாயகன் ஷூட்டிங் குறித்து ஒரு அப்டேட் இருக்கு, அதை நான் சொல்றேன். அதுக்கு முன்னாடி ராதிகா மேடம் போட்ட ஒன்று சொல்லி, ராதிகா சரத்குமார் அவங்க ஒன்று போட்டிருக்காங்க. எம் ஆர் ராதா அவங்க அப்பா, அவர் ஏதோ ஒரு படத்துல சொல்லியிருக்காரு, டேய் என்னெல்லாம் ஆட்டம் காட்டின நீ, என்னடா ஷூட்டிங்கிறே, காஷ்மீரில் போகணுங்கிறே, கொடைக்கானலில் ரெஸ்ட் வேணுங்கிறே, அந்த ஆப்பிள் சாப்பிடணுங்கிறே, ஆப்பிள் ஜூஸ் ரெடி ஆயிடுச்சான்னு கேட்டேன், உன்னை பார்க்க வர ரசிகர்கள் எல்லாம் அப்படியே ஓ கோண மூஞ்சிய விதவிதமாக ஃபோட்டோ எடுத்து ரசிச்சான்களே, இந்த ஃபோட்டோகிராஃபர்ஸ்லாம் உன்னை ஐஸ் வைக்க கேனத்தனமான கோணத்தனமான ஸ்டில் உன்னை கொடுக்க சொன்னாங்களே, அதை பார்த்து இந்த முட்டாள் ஜனங்களாம் ஏமாந்தாங்களே, இனிமே உன் மூஞ்சி எவனாவது பார்ப்பானா அப்படின்னு எம் ஆர் ராதா கேட்கிறாரு அவர் ஸ்டைலில். பார்த்தா எலும்பு கூடு இப்படி நிற்குது. எவ்வளோ பெரிய நடிகனாக இருந்தாலும் கோடீஸ்வரனாக இருந்தாலும் நீ பெரிய அழகனா உன்னை இந்த சமுதாயம் சித்தரித்தாலும் செத்து போனதுக்கப்புறம் அந்த வாய் பல்லு திரிக்க நிற்கக்கூடிய அந்த எலும்பு கூடு தான் நம்ம எல்லாருமே அப்படின்னு எம் ஆர் ராதா இந்த புகழின் போதையில இருக்கிறவங்க, பணத்தின் போதையில இருக்கிறவங்க, தனக்கு இத்தனை ரசிகர்கள் இருக்கான், தனக்கு சாக இத்தனை பேர் இருக்கான் அப்படிங்கிற மமதையில் வாழக்கூடியவர்களுக்கு எம் ஆர் ராதா அன்னைக்கே சவுக்கால் எடுத்து சுள்ளு சுள்ளுன்னு கொடுக்குற மாதிரி ஒரு வசனம் M R Radha. M R Radha சினிமாவில் இருந்து கொண்டே சினிமாக்காரங்களை விமர்சித்த ஒரு மிக துணிச்சல் மிக்க ஒரு சுயமரியாதை சிந்தனையாளர். ஒரு முறை ஒரு பத்திரிகையாளர் கேட்டார், நான் கேள்விப்பட்டிருப்பீங்க நீங்க, சார் நீங்க முதலமைச்சரானா தமிழ்நாடு என்ன சார் செய்வீங்க? முதல்ல இந்த மாதிரி சினிமாக்காரனை பார்த்து இப்ப முதலமைச்சர் ஆவன்னு கேட்கிற பத்திரிகையாளர் நான் தூக்கில போடுவேன் அப்படின்னாரு. நான் ஒரு சினிமாக்காரன், காசுக்கு சினிமாவில் நடிக்கிறேன், என்னைய பிடிச்சி இப்ப முதலமைச்சராக அரசியலுக்கு வருவேன்னு கேட்கிறேன் சொன்னவர் எம் ஆர் ராதா. ஒரு பாட்டிக்கிட்ட சொன்னாராம், ஒரு இட்லி விற்கிற பாட்டிட்ட, சினிமாலாம் பாப்பியான்னு கேட்டாராம். பாப்பேயானா? அதெல்லாம் பார்க்காத, காசை செலவழிக்காத, நீயே இட்லி வித்து பொழைக்கிற, உருப்படியா பிள்ளை குட்டி பேரக்குட்டியில படிக்க வைக்க பாருனாராம் எம் ஆர் ராதா. இப்படி தன்னுடைய படத்துக்கு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக எதையும் செஞ்சு ஏமாத்துற விஜய் போன்றவர்கள் மத்தியில நான் சினிமாக்காரனா இருந்தாலும் எங்களையெல்லாம் நம்பாதீங்க, நீங்க உழைச்சு சம்பாதிக்கிறீங்க, எங்களை விட நீங்க ரொம்ப நல்லவங்க, கண்ணியமானவர்கள், அதை வச்சு உங்க தலைமுறையை முன்னேற்ற பாருங்கப்பா எப்பா ராசா என்று சொல்கின்ற எம் ஆர் ராதாவினுடைய டயலாக் அது. அந்த எம் ஆர் ராதாவினுடைய நடிகை ராதிகா சரத்குமார் அவர்கள் தன்னுடைய Twitter பேஜ்ல போட்டிருக்காங்கன்னா, விஜயை பார்த்து எப்பா ரொம்ப ஆடாத, ஏன்னா ராதிகாக்கெல்லாம் விஜய் சின்ன பையன்லேருந்து தெரியும், விஜயகாந்த் கேரக்டர்ல சின்ன பையனா அவர் நடிக்கும் போது தெரியும், எஸ் ஏ சந்திரசேகர் யாருன்னு தெரியும், இவங்கெல்லாம் ஆரம்பத்துலேருந்து பார்த்துட்டு வந்தவங்க. அதனால விஜய் நீ யாருன்னு எனக்கு தெரியும்ப்பா, உங்க அப்பா யாருன்னு தெரியும், நீ 80கள்லேருந்து எப்படிலாம் வந்தேன்னு எங்களுக்கு தெரியும், நான் பெரிய நடிகையாக இருக்கும்போது நீ ஒரு சோட்டா பையன், அதனால இது பெருசாக இதெல்லாம் நீ ஆடாதங்கிற மாதிரி ஒரு மறைமுகமாக போட்டது இப்போ ரொம்ப வைரல் ஆகிக்கிட்டு இருக்கு. ஏன்னா விஜயோட அந்த இந்த சம்பவத்துக்கு பிறகு ஓரளவு உணர்வு உள்ளவங்களாம் நிறைய பேர் விமர்சிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன் தாடி பாலாஜியே சொல்லிட்டாரே, ஒழுங்கு விதிகளை இவங்க தாங்க ஃபாலோ பண்ணல, போலீஸ் ஒழுங்காக தாங்க சொல்லுச்சு, இவங்க தான் அப்படி இப்படின்னு பேசி இந்த புசியானது இவங்க தாங்க கெடுத்து விட்டாங்கன்னு அவங்க கட்சியை சேர்ந்த விஜய படத்தை நெஞ்சில் வரைஞ்ச தாடி பாலாஜியே இவங்களை காட்டி கொடுத்தாரு. காட்டி கொடுக்கல, உண்மையை சொன்னார்.
இப்படி பலரும் வந்து இந்த சம்பவத்துக்கு அப்புறம் இவங்களை வந்து தோல் உரிக்கிறாங்க. அது மட்டும் இல்லைங்க, அந்த ராஜ்மோகன் யாரோ ஒருத்தர் பாத்தீங்களா, விஜய் வந்ததுக்கு அப்புறம் கோவை விமான நிலையமே விஜய் விமான நிலையமா மாறிடுச்சு. திருச்சியில பாத்தீங்களா, அரலர் விட்டோம் மலர் விட்டோம், என்ன பார்க்க என்ன பயமா இருக்கா, போக போக இன்னும் பயங்கரமா இருக்கும். இப்படிலாம் பேசி அந்த படிக்காத தற்குறி ரசிகர்களை வெறியேற்றி விட்டு இன்னைக்கு 41 பேர் செத்து போயிட்டான். இவங்க தூண்டி விட்டது பேசுனதுதான் காரணம். அதுக்கு பயந்துகிட்டு தான், வெக்கப்பட்டுக்கிட்டு தான், உள் குற்ற உணர்ச்சி தான் உள்ள பாத்ரூமை விட்டு வெளியே வராம ராஜ்மோகன் போன்றவர்கள்லாம் இருக்கிறாங்க. இவங்க மீது வழக்கு கூட பதியல, இருந்தாலும் குற்ற உணர்ச்சியினால இருக்காங்க. அது என்ன கேட்டால் ஒரு வகையில பாக்குறேன், ஒரு மனசாட்சி இருக்கு அவங்களுக்கு. நம்மளாம் பேசினுடைய விளைவு தான் அப்படி அப்பாவி உயிர். ஏன்னா இவங்க குடும்பம்லாம் செட்டிலாக நல்லா இருக்கு, யாருக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை, குடும்ப பிள்ளை குட்டிகளோட சந்தோஷமா நல்லா பணத்தை அடிச்சுட்டு சந்தோஷமா இருக்கீங்க. ஆனா இந்த அப்பாவி ரசிகர்கள் உயிர் போயிருச்சு உங்க பேச்செல்லாம் கேட்டு. ஸோ இந்த நேரத்தில் ராதிகா போட்ட அந்த பதிவு முக்கியம். இப்போ நான் திருப்பி வீர நக்கீரன் கோபால் அவர்கள் அந்த விவகாரத்துக்கு வரேன். அவர் வந்து என்ன சொல்றாருன்னா, ஒரு ஊடகத்துக்கு கொடுத்த பேட்டியில இந்த திருச்சி, இந்த திருவாரூர், இந்த கரூர், நாகப்பட்டினம், இந்த மதுரை மாநாடு, விக்கிரவாண்டி, இது எல்லாத்தையும் அவர் ஷூட் பண்ணி வச்சிருக்காராம். எதுக்கு பயன்படுத்தனா, ஜனநாயகன் படத்துல இவருக்கு ஒரு மக்கள் செல்வாக்கு இருக்கு அப்படின்னு இந்த கூடின கூட்டத்தை காமிக்க போறாராம். கொஞ்சமாவது மனசாட்சி இருந்தா 41 பேர் கொல்றதுக்கு இந்த கூட்டம் தான் காரணம், நாம தான் காரணங்கிற குற்ற உணர்ச்சி இல்லாம இவருடைய ஜனநாயகன் படத்துல இந்த காட்சிகளை பயன்படுத்த போவதா நக்கீரன் கோபால் சொல்லியிருக்கார். அப்படி உண்மையா இருந்தா தயவு செய்து அந்த காட்சியில நீங்க எடுக்கிறதா மனசாட்சி. விஜய் அவர்களே, இந்த காட்சியை காமிச்சீங்கன்னா 41 பணம், 41 உயிர், 1.75 வயசு குழந்தை குடல் வெளியே வந்து செத்த கொடூரம், அந்த பாவம் தான் தமிழ்நாட்டு மக்களுக்கு ஞாபகத்துக்கு வரும். அதனால நீங்க ஜனநாயகன் அல்ல பிணநாயகன் அப்படிங்கிற விஷயம் வந்து மக்களுக்கு இப்போ ஓரளவு புத்தி உள்ளவனுக்கே தெரியுது. பெரிய சிந்தனையாளர்ல ஓரளவு புத்தி இருந்தாலே விஜய் வந்து ஜனநாயகன் அல்ல பிணநாயகன். 41 பேர் சாவுக்கு அவருடைய தாமதம் தான் காரணம், அவருடைய அலட்சியம், லைட்டு போட்டு விளையாண்ட அந்த திமிரு, அந்த ஆணவம், இதுதான் காரணம். கூட்டம் அதிகமா இருக்கு சார், இங்க இருந்தே பேசுங்கிறப்ப, ஏ நான்லாம் அங்க போய் தாயா பேசுவேன், ஒரு தடவை முடிவு எடுத்துட்டா என் பேச்சை நானே கேட்க மாட்டேன்னு சொல்லிட்டு போனது. அந்த கூட்ட நெரிசல்ல மக்களும் பெண்களும் ஆண்களும் செத்து போயிருக்கிறாங்க. இந்த லட்சணத்துல ஜனநாயகன் ஒரு படத்தை எடுத்து அந்த படத்துல இவருக்காக சேர்ந்த கூட்டம் இதை காமிக்க போறாங்களாம். இதை காமிக்கலாம், யாரு காமிக்கலாம்னா விஜயகாந்த் காமிக்கலாம். விஜயகாந்துக்கு இந்த மாதிரி காமிப்பாங்க பாட்டு, தமிழன் தமிழன் இவன் தான் தமிழன் அப்படின்ட்டு அவர் வரும்போது அந்த கூட்டத்தை காமிப்பாங்க. ஏழை ஜாதி படத்துல ஒரு பாட்டு உண்டு, அற்புதமான பாட்டு, எனக்கு ரொம்ப பிடிச்ச பாட்டு. இந்த வீடு நமக்கு சொந்தமில்லை ஆடடா சின்ன தம்பி, அதனாலே ஒன்னும் நட்டமில்லை பாடடா சின்ன தம்பின்னு ஒரு பாட்டு. இந்த பாட்டுல அவர் வீட்டை விட்டு வெளியே வந்து மக்களோட மக்களா எளிய மக்களோட இருந்து நான் அரசியல் செய்ய போறேன், அந்த மக்களின் உரிமைகளுக்காக நான் போராட போறேங்கிறத அந்த படத்தோடைய கான்செப்ட். இயக்குனர் லியாகத் அலிகான் ரொம்ப அழகா அதை ஷூட் பண்ணியிருப்பார். அது குறித்து நானே கூட இதே இடத்துல வச்சுதான் சாரா இயக்குனர் லியாகத் அலிகான பேட்டி எடுத்தேன். நான் அதை ரொம்ப சிலாகிச்சு சொல்லுவேன். ஏழை ஜாதி படத்துல லியாகத் சாருடைய வசனம் அதுதான் விஜய் அந்த கட்சிக்கே அடித்தளம்.
டைரக்டர் லியாத் அலிகான்ட்ட பலமுறை சொல்லியிருக்கேன், தொலைக்காட்சி விவாதங்களையும் சொல்லியிருக்கேன். அவர் ரொம்ப நிகழ்ச்சியா ஆமா ஜீவா, நான் 92ல ஏழை ஜாதி படத்தை போட்ட இதுதான் விஜயகாந்த் அடிக்கடி சொல்லுவார், நீ எழுதி கொடுத்த டயலாக் தான் காரணம், இந்த ஏழை ஜாதி படத்தில் உள்ள வசனம் தாங்க விஜயகாந்துடைய தேமுதிக, வேற ஒன்றும் கிடையாதுங்க. ஸோ அப்பேற்பட்ட விஜயகாந்த் வீட்டை விட்டுட்டு மக்களுக்கான அரசியலுக்கு வரும்போது நான் கேட்டேன், அது கோடம்பாக்கத்தில் அந்த ஏவிஎம் ஸ்டுடியோல இருந்து அவர் நடக்கிற மாதிரி ஏதோ ஒரு ஷூட் எடுத்திருப்பாங்க போல. விஜயகாந்த் வராருன்னு தெரிஞ்சோன்னா நல்லா கவனிச்சு பாருங்க, மக்கள் ஷூட்டிங் வேடிக்கை பார்க்க வந்த மக்கள்லாம் விஜயகாந்த் வராருன்னா ஆம்பளை பொம்பளை, அந்த சாதாரண மக்கள், அந்த பழம் விற்கிறவங்க, அந்த கூடை வியாபாரி, அந்த பலசர கடை வச்சிருக்கிறவங்க, வேடிக்கை பார்க்க வந்தவங்க இயல்பா போய் விஜயகாந்தை கை கொடுப்பாங்க. விஜயகாந்த் அவங்கள அப்படி வரவேற்று வணக்கம் வைப்பார். அந்த பாட்டு முழுக்க பாருங்க, அது ஒரு சினிமா பாட்டு மாதிரியே இருக்காரு. ஒருவர் நடந்து வர்றாரு, அந்த விஜயகாந்த் நடந்து வர்றாரு, புரட்சி கலைஞர் நடந்து வர்றாருன்னு எல்லோரும் போய் அவரை கட்டி பிடிச்சி வணக்கம் வைப்பாங்க. ஆம்பளை பொம்பளை எல்லாரையும் வணக்கம் வச்சு அவ்வளவு இயல்பா இருக்கும், லைவ்லியா இருக்கும். இந்த வீடு அப்படின்னு ஏழைகளின் மனம்தானே உனக்குன்னு வரிகள்லாம் நீங்க கேட்டு பாருங்க, அற்புதமா இருக்கும். நீங்க கூட யூடியூப்ல அந்த பாட்டை இப்ப கேட்டு பாருங்க, விஜயகாந்த் நடந்து வர்றது அவ்வளவு நல்லா இருக்கும். விஜயகாந்த் பயன்படுத்தலாங்க, தனக்கான கூட்டத்தை பொணமாக்கல அந்த மனுஷன், தனக்கான கூட்டத்தை தனக்கு சாதகமா பயன்படுத்தல. தன்னை நம்பி வந்தவங்களுக்கு வணக்கம் வச்சாரு, இது பண்ணாரு, அரசியல் கட்சி ஆரம்பிச்சாரு, எளிய தொண்டர்கள் தன்னுடைய சினிமா போஸ்டர் ஒட்டினவங்களுக்கு மாவட்ட பொறுப்பு கொடுத்து பண்ணாரு, எம்எல்ஏ ஆக்கி அழகு பார்த்தாரு. இதுதாங்க விஜயகாந்த். நல்லா பாருங்க, விஜயகாந்த் ரசிகர்களா தொடர்ந்து இருந்தவங்க எல்லாருமே அவர் அரசியல்வாதியா இருந்தப்போ அவர் கூட இருந்தாங்க. ஆனா விஜய் பக்கம் இருக்கிற ஆதவ் அர்ஜுனா, இந்த IRS அதிகாரி, இவங்கெல்லாம் யார் விஜய் ரசிகரா? இதெல்லாம் கோடீஸ்வரன் விஜயிடம், அரசியல்வாதி விஜயிடம் பிஜேபி பிளான்ல ஒன்று சேர்ந்தவங்க. விஜயகாந்துக்கு யார் ரசிகரா இருந்தாரோ, புலன் விசாரணையின் போது அவருடைய மதுரை மாவட்ட ரசிகர் யாரோ அவர் தான் தேமுதிக தொடங்கும் போதும் கட்சியில பொறுப்பு கொடுத்தாரு. விருதுநகர்ல அப்படிதான், விக்கிரவாண்டியில அப்படிதான், விழுப்புரத்துல அப்படிதான், கும்மிடிப்பூண்டியில, கன்னியாகுமரியிலன்னு அவருடைய படத்துக்கு போஸ்டர் ஒட்டினவங்க, சின்ன கவுண்டருக்கு போஸ்டர் ஒட்டினவங்க, அந்த போஸ்டர் ஒட்டின ரசிகனுக்கு அங்கீகாரம் தந்தார் விஜயகாந்த். அவர் பயன்படுத்தலாம், இது எனக்கு கூடின கூட்டம், நான் நடந்து வந்தப்ப என்கிட்ட வந்து மக்கள் வணக்கம் வச்சாங்க, என்னுடைய செலிபிரிட்டியை இது பண்ணாங்கிறப்ப தன்னுடைய செலிபிரிட்டியும் பிரபலத்தையும் ஒருபோதும் மக்களுக்கு எதிராக மக்களை பலியாக்கல அந்த மனுஷன். தன்னை ஒரு மனுஷன் வந்தா வணக்கம் வச்சு வாங்கன்ட்டு தண்ணி கொடுத்து சாப்பாடு கொடுத்து பத்திரமா போகணும், ஆமா பிச்சு போடுவேன், ஒழுங்கா வண்டி வேகமா ஓட்டக்கூடாதுன்னு சொன்ன ஒரு நல்ல மனிதர். அவருடைய கொள்கை ஐடியாலஜி ஒரு பக்கம் விடுங்க, தன்னை நேசிக்கிற ஒருத்தன் நல்லா இருக்கணும்னு நினைச்சார்ல அவர். தன்னை நேசிக்கிற மனிதர்கள்ட்ட நான் எல்லாரும் உங்க வீட்டுல ஒரு வாய் சாப்பாடு கேட்டா போட மாட்டீங்களான்னு கேட்டான்ல, தன்னுடைய சித்தப்பா மாதிரி, பெரியப்பா மாதிரி, அண்ணன் மாதிரி, தம்பி மாதிரி இருந்தார். அந்த விஜயகாந்த் ஏழை ஜாதியில இப்படி தனக்கான சேர்ந்த இயல்பான தன்னை ரசிகர் கூட்டத்தை படத்துல பயன்படுத்தினார். அது அவருக்கு பொருந்துச்சு, அதுல ஒரு தப்பு இல்லை. 41 பேரை படமாக்கிட்டு இந்த கூட்டத்தை நான் படத்துல ஜனநாயகன் ஷூட்டிங்ல இந்த காட்சிகளை ஆக்டிவ் ஷாட் மாதிரி அப்படி ஒரு சும்மா ஒரு ஷாட் மாதிரி இவர் அப்படி நடந்து வரும்போது, ஜனநாயகன் நடந்து வரும்போது இதை காமிக்கிறியே, நீ ஜனநாயகன் பாட்டு எழுதினாலும் பிணநாயகன்கிற வரி வரும்ல.
40 இப்படி ஒரு கூட்டம், இந்த கூட்டம். அப்ப நாளைக்கு அந்த படத்தை எப்ப பார்த்தாலும் இந்த படத்துல காமிக்கிறாங்க பாரு இந்த கூட்டம், இது எப்ப நடந்துச்சுன்னா அந்த படத்துக்கு முன்னாடி இவர் அரசியல் மீட்டிங் போனாரா, அதுல ஒரு 1.75 வயசு குழந்தை செத்து போச்சுப்பா, ஒரு பொண்டாட்டி புருஷனை விட்டு போனா அவ செத்து போயிட்டாப்பான்னு எல்லாரும் வரலாறு முழுக்க சொல்லுவாங்க. வெக்கமா இல்லையா? அந்த சீனை போய் நீங்க வைக்கலாமா? உன் மூஞ்சியை பாருன்னு ராதிகா திட்டி இருக்கிறாங்க. தமிழ்நாடே திட்டாதா? 42 பேர் உயிரை வாங்கிட்டு அந்த ஷாட்டு, அந்த கூட்டம், அந்த காட்சியில 9 மணி நேரம் தாமதமா வந்து 42 பேரை கொலை செஞ்ச நீங்க அந்த படத்துல ஜனநாயகன், ஏற்கனவே அந்த படத்துக்கு பேர் பின்னநாயகன் மாறிடுச்சு. அந்த படம் ஜனநாயகன், அதுல நீங்க எம்ஜிஆர் மாதிரிலாம் காமிச்சீங்கன்னா ரொம்ப சிரிச்சிருவாங்க. ஏன்னா எம்ஜிஆரை பத்தி ஒரு தகவல் சொல்றேன். நாடோடி மன்னன் படம் வந்த போது அந்த படத்தை திருப்பி திருப்பி பார்க்கணும்னு ரசிகர்கள் ஆசைப்பட்ட போது பணம் இல்லை. எம்ஜிஆர் ரசிகர்கள் ரொம்ப எளியவர்கள், ரத்தம் கொடுத்தாங்க. ரத்தம் கொடுத்து கொடுத்து அதுல காசு வாங்கிட்டு அந்த வந்த காசுல படம் பார்த்தாங்களாம். இந்த செய்தி எம்ஜிஆருக்கு வந்தோடனே பதறிட்டு ஓடி வந்து அந்த ரத்தம் கொடுத்தவர்களுக்கு திருப்பி அந்த பணத்தை திருப்பி கொடுத்து, நான் கூட பணம் தரேன், என் படத்தை நீங்க திருப்பி பாருங்க, ரத்தம் கொடுத்து பார்க்காதீங்க, ரத்தத்தை வித்து பார்க்காதீங்கன்னு கண் கலங்கினாராம். அதாவது தன் மீது மக்கள் இப்படி அன்பு வச்சிருக்கானே அப்படிங்கிறப்ப கண் கலங்குறாரு எம்ஜிஆர். அப்பத பதைக்கிறார். இப்படி ரசிக்கல, பாத்தியில ரத்தம் கொடுத்து என் படத்தை பார்க்கறான், பாத்தியில 42 பேர் எனக்காக செத்து இருக்கான், பாத்தியில 8 மணி நேரம் 9 மணி நேரம் எனக்காக வெயில்ல நிக்கிறான். இந்த சேடிஸ்ட் மனநிலை கிடையாது எம்ஜிஆருக்கு, கிடையாது விஜயகாந்துக்கு கிடையாது. இந்த கூட்டத்துக்கு நம்மளை நம்பி வந்த கூட்டம் நல்லா இருக்கணும், அவங்க ஏதாவது செய்யணும், இப்படிதான் அவங்க யோசிச்சாங்க. அவங்களுடைய ஐடியாலஜி கொள்கையை விடுங்க, தன்னுடைய சினிமா பிரபலியத்தை இவ்வளவு ஒரு கொடூரமா தன்னுடைய ரசிகர்களை சுடுகாட்டு புணங்களாக்குன ஒரே நடிகர் நீங்க தான். வேற சிவாஜி கணேசன், எம்ஜிஆர், ரஜினிகாந்த், கமலஹாசன், விஜயகாந்த் யாருமே தன்னுடைய ரசிகர்களை இப்படியாக்கல. ராமராஜன் தன்னுடைய தொகுதியில் அந்த வாழை படத்துல மாரி செல்வராஜ் காமிச்சிருப்பார்ல, அந்த லாரி ஆக்சிடென்ட் நடந்தப்ப ஓடி வந்துட்டாரு எம்பி, என் தொகுதி என் மக்கள் வந்து நின்னாங்களே. மக்களுக்காக ஓடி வந்த தலைவர்களையும் நடிகர்களையும் நாம பார்த்திருக்கோங்க. மக்களை கொலை செஞ்சுட்டு ஓடி போன ஒரே தலைவர் விஜய் தாங்க. மக்களுக்கு பிரச்சனைனா ஓடி வந்த தலைவர்கள் இருக்காங்க. கலைஞர் இருக்காரு, எம்ஜிஆர் இருக்காரு, ஜெயலலிதா அம்மையார் கூட பல முறை வந்திருக்கிறாங்க, மூப்பனார் வந்திருக்கிறார், நடிகர்கள் விஜயகாந்த் வந்திருக்கிறாங்க, ராமராஜன் வந்திருக்கிறாங்க. ஆனா மக்களுக்கு தன்னால் ஒரு பிரச்சனையை ஏற்படுத்திட்டு மக்களை கொலையும் செஞ்சுட்டு கிட்டத்தட்ட செத்து பணமா இருக்கும்போது வேணா உர்ரார் ரைட் அப்படின்னு ஓடுனீங்க. வர்றதுக்கு 9 நேரம் பொணமாயிட்டான் பிரச்சனையாச்சுன்னு தெரிஞ்சோன்னா முக்கால் மணி நேரத்துல சென்னைக்கு ஓடி வந்தீங்க. இந்த நிலையில் உங்களுடைய பட ஷூட்டிங்கில், ஜனநாயகன் பட ஷூட்டிங்கில் இந்த ஊர்வல ஷூட்டிங், இந்த ஷாட்டை எடுத்து நீங்க வைக்க போறதா நக்கீரன் கோபால் சொல்லியிருக்காரு. ரொம்ப ரொம்ப அதிர்ச்சியா இருக்கு. அது மட்டும் நீங்க பண்ணீங்கன்னா உண்மையில் ஜனநாயக அமைப்புகள் அதற்கு எதிராக போராடுவாங்க. அது சர்வாதிகார பாசிசத்தினுடைய உச்சம். முதல் உங்களுடைய படம் ரேட்டு, இப்ப நீங்க அரசியல் வர போறீங்களா, ஊழல் ஒழிக்க போறீங்களா, டிக்கெட் ரேட்டு 70 ரூபா 80 ரூபாய்க்கு தாண்டக்கூடாது. சில தேட்டர்களை 110 ரூபா அவ்வளவுதான்.
அது 2000 3000 ரூபாய்க்கு உங்க ஓப்பனிங் டிக்கெட் வித்தாலே அன்னையிலேருந்து அரசியல் தொடங்கும். ஐயநாதன்லாம் சொல்லிட்டாரு, ஜனநாயகன் படம் இல்லை, அது பிணநாயகன் படம், ரிலீஸ் அன்னைக்கு தேட்டர் ரேட் அதிகரிச்சுன்னா பிரச்சனை கண்டிப்பா பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஜனநாயக இடதுசாரி அமைப்புகள்லாம் இப்பவே அதுக்கு தயாரா இருக்கிறாங்க. இதுல நீங்க ஊர்வலம் வந்து கொண்டதை பெருமையா அந்த கூட்டம் கிரௌடு ஷாட்டை நீங்க வச்சீங்கன்னா மிகப்பெரிய பிரச்சனை கிளம்புங்கிறதையும் பதிவு செய்யறோம். என்ன நெஞ்சழுத்தம் இருந்தா இவங்களாம் அப்படி யோசிக்கிறாங்கன்னா, எவ்வளவு சர்வாதிகார அதிகார வர்க்கத்தினுடைய உச்சியில உட்காந்துக்கிட்டு எளிய மக்களை அவங்க வதைக்கிறாங்க, தன்னுடைய சொந்த ரசிகர்களை அவங்க கொல்றாங்கிறத தயவு செய்து மனசாட்சி உள்ள தமிழர்கள், மனிதர்கள், விஜய் ரசிகர்கள் தயவு செய்து இந்த வீடியோவை பார்த்து நீங்க திருந்தணும். திருந்துவதற்காக தான் இந்த வீடியோ. இது போன்ற அரசியல், சமூகம், சினிமா, பொருளாதாரம், சட்டம் போன்ற பல்வேறு விழிப்புணர்வு காணொலிகள் உங்களை வந்து சேருவதற்கு ஜீவா டுடே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஆதரவு தாங்க. நன்றி.